எல்லாருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஏர்போர்ட்டோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா Buenos Aires Aero Q Jorge Newbery அப்படிங்கிற ஏர்போர்ட்டோட ஃபுல் வியூ தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பியூனஸ் அரிஸில் இருக்கிற ஒரு டொமஸ்டிக் ஏர்போர்ட். இப்போது இங்கே நிறைய ஏர்லைன்ஸ், நம்ம ஊரில் எப்படி இண்டிகோ, ஸ்பைஸ் ஜெட்டு, அதுக்கப்புறம் ஏர் இண்டியா, அப்படி நிறைய ஏர்போர்ட்ஸ் ஏர் ஏர்லைன்ஸ் இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெரைட்டி ஆஃப் ஏர்லைன்ஸ் இருக்குது. இந்த பியூனஸ் அரிஸோட பியூட்டி என்ன அப்படின்னா இங்கே இருக்கிற டொமஸ்டிக் ஏர்லைன்ஸ், இந்த சின்ன சின்ன ஏர்லைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஇபி ஏர்போர்ட்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இந்த ஏஇபி ஏர்லைன்ஸ் இந்த ஏர்போர்ட்லேருந்து இஇஜெட்இ அது வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். ஸோ அந்த ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா நம்ம ஊருக்கு வரலாம். அதாவது நீங்கள் அங்கேருந்து துபாய் வர வேண்டியிருக்கும், துபாயிலேருந்து நம்ம சென்னை வரலாம். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏஇபி Buenos Aires ஏஇபி ஏர்போர்ட்டுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு டாக்ஸி புக் பண்ணி அந்த டாக்ஸி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். அதாவது நம்ம ஊர் காசை கம்பேர் பண்ணும்பொழுது. ஏன் அப்படின்னா நம்ம ஊரில் வந்து ஒரு ரூபா அப்படின்னா அவங்க ஊரில் ஜீரோ பாயிண்ட் த்ரீ தேர்ட்டி பைசா தான். அதாவது நம்ம ஊரில் மூணு ரூபானா தான் அவங்க ஊரில் ஒரு ரூபா. ஸோ நம்ம ஊரோட இங்கே இருக்கிற இந்த சிட்டியோட பண வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி பார்க்குறதுக்கோ இல்லை நல்ல ஏரியா தான். பட் வேலை பார்க்குறதுக்கு நல்ல ஏரியாவா அப்படின்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டியது தான். ஏன் அப்படின்னா உங்களுக்கு பேக்கேஜ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இங்கே வந்து வேலை பார்க்கலாம். நான் வந்து இங்கே வந்து கொஞ்ச நாள் வேலை பார்த்தேன் அப்படின்னா என்னோடய செலவு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய கம்பெனி பார்த்துக்கிச்சு. நான் ஒரு ஸ்பெஷல் ப்ராஜெக்டில் வந்தேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுதே நான் வாங்குகிற சம்பளம் எல்லாமே, அதாவது அந்த ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய டைரக்ட் சேவிங்ஸ் தான். பட் இதில் பிரச்சனை என்ன அப்படின்னா இதுக்கு நீங்கள் டேக்ஸும் பே பண்ண வேண்டியிருக்கும். அது வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் போகும். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாட்டு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு. பட் இப்போ வந்து நீங்கள் டேக்ஸ்லேயே பாதி அமௌண்ட் போயிடும். ஸோ இதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த ஏர்போர்ட் வியூ வந்து உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு அமேசிங்கான ஃபீலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இன்னும் நிறைய வீடியோக்களை பார்க்குறதுக்கே நம்மளுடைய சேனலாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றிகள்.